நயினார் அவர்களும் திராவிட கட்சியிலிருந்து பயணித்து வந்த ஒரு நபர். ஆனா பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றது திராவிடத்தை ஒழிக்கிறதுக்காகவே மும்முரமா செயல்படக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல இப்போ வானதி சீனிவாசன் இருக்காங்க, இவர் நம்ம ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் சார் இருக்காரு. ஸோ இவங்களெல்லாம் தாண்டி எதுக்கு இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னா இவங்கெல்லாம் அடிப்படையிலேயே ஒரு இந்திய தேசத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள். ஆனா திராவிட கட்சியில வந்த ஒரு நபருக்கு இன்னைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், என்ன காரணம் சார்?
இப்ப இருக்கிற இந்த திராவிட மாடல் மக்கள் விரோத அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு எது சரியாக இருக்கும், யார் சரியாக இருப்பார் என்பதை முடிவு செஞ்சு தான் நாம் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கிறோமே தவிர இதில் எந்த விதமான அந்த மாதிரி சமுதாய ரீதியான கணக்கு இருக்கிறதாக நான் நினைக்கல. பட்டியலின மக்கள்லாம் இன்னைக்கு வந்து உயர்ந்திருக்கிறாங்கன்னா அது வந்து திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொல்றாங்க. இவங்களுடைய மைண்ட் செட்டு அவங்களுக்கு வந்து சமூக நீதின்னு பேசுவாங்களே தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளார அந்த சாதி அழுக்கு அவங்க எல்லாருக்கும் இருக்கு, அந்த வன்மம் இருக்கு.
புரியுது. இப்போ சமீபத்துல ponmudi அவர்கள் அவர் குட்டி ஸ்டோரி சொல்றேன்னு சொல்லி ஒரு கதையை ஒன்று சொல்றாரு. அதற்கு கடுமையான கண்டனங்கள் வருது. அதே நேரம் அவருடைய புகைப்படத்தை செருப்பால் அடித்த மாதிரி சில இது போராட்டங்கள் நடந்தது. ஆனா பாஜக தரப்புல இருந்து தனித்து பாஜக நயினாரோட தலைமையில எந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு நீங்க இருக்கீங்க, முடிவு பண்ணிருக்கீங்க?
இல்லைங்க, நாங்கள் இந்த மந்திரிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மந்திரியும் ponmudi வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி அவருடைய பேச்சு எல்லாமே ஏற்கனவே ஒரு இலவச பயணங்கள், பேருந்து பயணத்தை குறிப்பிடும் போது எல்லாம் எப்படி போறீங்க, ஓசியில் போறீங்க அப்படின்னு ஒரு நக்கலாக ஒரு அந்த உடல் மொழியே அவ்வளோ கேவலமான. ஏன்னா இது திமுக அவனுடைய டிஎன்ஏல இருக்கு, மற்றவங்களை மதிக்காதது, குறிப்பாக பெண்களை மதிக்காதது. ஒரு அதுவும் ஒரு ரெண்டு முக்கியமான ஹிந்து மதங்களை, அந்த மத சின்னங்களை இழிவுபடுத்துறதுக்கு ஒரு தரமில்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அது பண்றாரு. ஆனா இதுக்கு இவர் முதலமைச்சர் என்ன எடுத்திருக்காரு, அவர் பொறுப்புல இருந்து ஏதோ மாத்துறேன்னு. அவர் எந்த பொறுப்புல இருந்தா யாருக்குங்க தேவை? நீ மந்திரியா இருக்கிற பந்தாவில தானே, அந்த அந்தஸ்துல தானே நீ பேசிட்டு இருக்க, இவ்வளவு திமிர்த்தனமா பெண்களுக்கு எதிராக பேசுவது. அவங்க கட்சியில ஒருத்தர் இருக்காரு, sivajikrishnamurthy ஏதோ பேரு, அந்த ஆள் வந்து வாயை திறந்தா நரகல், அவ்வளவு கேவலமா பேசுவார்.
கிருஷ்ணமூர்த்தி.
3 மாசத்துக்கு ஒரு தடவை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் 3 மாசம் கட்சி மறுபடியும் சேர்த்துப்பாங்க. இது வந்து வாடிக்கையா நடக்குது. இந்த மாதிரி ஒரு ஏமாத்துற வேலையை திமுக செய்யறது வந்து தொடர்ந்து. இன்னொரு அமைச்சர் நினைக்கிறேன், ஏவா வேலு, அவரு சிவன் கோயில்லையும் விஷ்ணு கோயில்லையும் சோலிக்கே பீச்சே கேகன்னு பாட்டு போடணுமா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன பேசுறாங்க இந்த அமைச்சருங்கெல்லாம்? அதாவது அதிகார மமதைன்னு சொல்றாங்க இல்லையா, கண்கூடா பார்க்கணும்னு சொன்னா அது டிஎம்கேனுடைய ஒவ்வொரு மந்திரிங்களும் அவங்க பேசுறது. 500 வாக்குறுதிக்கு மேல நிறைவேற்றிட்டாரு, ஒன்ன கூட நிறைவேற்றலைங்க. ஏதாவது முதல் கையெழுத்தே நீட்டு நடந்ததா? முதல் கையெழுத்து இப்போ 4.5 வருஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுவாங்களா? நேற்றுக்கு என்ன ஃபேர் டீலிமிட்டேஷன், அப்புறம் ஹிந்தி திணிப்பு, எங்க இருக்கு இதெல்லாம் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்குறோம்.
இல்ல இப்பதான் மாநில சுயாட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
30 ஆமா, திடீர்னு மாநில சுயாட்சி 51 வருஷமா கோமால இருந்துட்டு, அந்த செலக்டிவ் அம்னீஷால இருந்துட்டு மாநில சுயாட்சி நேத்திக்கு கொண்டு வர்றாரு.
ஆமா.
அதுக்கு அதை விட கொடுமை என்னன்னா, ஏங்க பழனியில எவ்வளவு பெரிய இப்ப நடந்தது விசேஷம் நடந்தது, அதுல ஏதாவது அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்களா? திருச்செந்தூர்ல அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடந்தது, அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்களா? அங்க வந்து பௌர்ணமி அன்னைக்கு இந்து மக்கள்லாம் போயிட்டு அந்த திருச்செந்தூர் கடற்கரையில தங்கணும்னு சொல்லி ஒரு முடிவு அது காலங்காலமா இருக்கு. அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி விரட்டி அடிக்கிறீங்க. நீ என்ன ஆன்மீக அரசுன்னு கேட்கிற? நீ வந்து இந்து நம்பிக்கைகளை சிதைக்கிற. இந்துக்கள் வந்து கோயில்ல வந்து போராடினானா கோயில்ல சேர்ந்தாதான் அவங்க ஒற்றுமை ஆவாங்கன்னு சொல்லி கோயிலினுடைய எல்லா சொத்துக்களையும் நீ அபகரிக்கிறீங்க.
Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாடு பாஜகனுடைய துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் தான் நம்ம இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லது. அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டு இப்போ புதிய தலைவராக nainarnagendran வந்திருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் 2 நாள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டாரு. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அவரோட ஸ்டைலுங்கிறது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, நம்ம இப்போ இயல்புலே ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. நம்ம ஆதார் ஐடியில் கண் இருக்குல்ல, கண் இமை, அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி கை ரேகையை ஸ்கேன் பண்ணுறோம். எதுக்கு? ஒருத்தவனுக்கு இருக்கிறது உலகத்தில் இருக்கிற எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் ஒருத்தவனுக்கு இருக்கிறது இன்னொருத்தவனுக்கு இருக்காது.
ம்.
அதுக்கு பேர் யூனிக்னஸ்ன்னு பேர். அதே மாதிரி தான் ஒரு ஒரு தலைவர்களுக்குமே அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கும், அவர்களுக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கும். அண்ணாமலைஜி அவர்களை பொறுத்தவரையில ஒரு ஒரு கடுமையான ஒரு ஆக்ரோஷமாக எதிரிகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அந்த திறமை இயல்பிலேயே அவருக்கு இருந்தது.
ம்.
அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். சிங்கம்னு காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுதே அவர் பேர் வாங்கினவர். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருப்பதனால அவரும் அதில் வந்து அவர்கிட்ட ஒரு துணிச்சல் அதிகமாக இருந்தது, ஒரு தைரியம் இருந்தது. ஒரு கன்னியாகுமரியில தொடங்கி ஒரு குக்கிராமத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலைநகரம் வரைக்கும் இருக்கிற அனைத்து நகரமாக இருக்கட்டும், ஒன்றியமாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், 234 தொகுதிக்குமே அவருடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை போயிடுச்சு. அதனால் அவர் மக்கள்கிட்ட ரொம்ப சீக்கிரம் அவர் சேர முடிஞ்சது. அவருடைய பேட்டியாக இருக்கட்டும், அவருடைய ஆக்ரோஷமான மேடை பேச்சுக்களாக இருக்கட்டும், மக்களை நேரடியாக சந்திக்கிறது இப்படி இருந்து அது அவருடைய பாணி, அவருடைய தனித்துவமான பாணி.
ம்.
அதனால் அவர் வெகு சீக்கிரம் மக்கள் மனசுல போய் இடம் பிடிச்சிருக்காரு. ஏன்னா தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தமிழ்நாட்டில் ஒரு சில கட்சி இருக்கு, அது குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ அல்லது குறிப்பிட்ட மாவட்டத்தில் தாண்டி அந்த மாவட்ட செல்வாக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் கன்னியாகுமரியிலேருந்து நான் சென்னையில் இருக்கிற கும்மிடிப்பூண்டி தாண்டி பாரத நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு மாநில தலைவருக்கு பாரத நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் ஒரு ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, அவர் வந்து அவர் அட்மைரர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே அண்ணாமலை அவர்களுக்கு சாரும். அவர் அந்த அவருடைய தனித்தன்மை அது அந்த மாதிரியான ஒரு நேரடியாக அட்டாக் பண்ணுறது, அது அந்த மாதிரி அவர்களுக்கு எந்த பாணியில பேசினா புரியுமோ, அவர்கள் எந்த உடல் மொழியில எந்த மொழியில அவங்க பேசுறாங்களோ அதே மொழியில திருப்பி கொடுப்பது, அது வந்து அவருடைய ஸ்டைலு, அவருடைய வந்து தனித்தன்மை.
ம்.
அதே நேரத்தில் அண்ணன் திரு nainarnagendran அவர்கள் வந்து உண்மையிலே எங்களுடைய அண்ணன் பொன்னார் அவர் சொன்னார், ஒரு புயல் மாதிரி அண்ணாமலை இருந்தார், ஆனால் இன்றைக்கு பொதிகை தென்றல் மாதிரி நெல்லையிலிருந்து திரு nainarnagendran அவருடைய இயல்பான அவருடைய முகமே வந்து ஒரு நகைச்சுவை, அதாவது ஒரு புன்முறுவலோட எப்பயுமே ஒரு சாந்தமாக புன்சிரிப்போட இருக்கக்கூடிய ஒரு தலைவர். நல்ல ஒரு அனுபவம் இருக்கு.
ம்.
குறிப்பாக தமிழகத்தில் திராவிட இயக்கங்கள்ல அவர் பயணிச்சதுனால அவரோட நல்ல பெரிய தலைவர்களோடு அவர் பழகி இருக்காரு. அம்மா மாதிரி, புரட்சி தலைவி அம்மா அவர் மாதிரி பழகி இருக்கிறதுனால அவருக்கு அந்த இயல்பாகவே அவருக்கு அந்த பொறுமையாகவும் திறமையாகவும் மக்களை நேரடியாக அவர் கிளை தலைவராக கிளையில் இருக்கிறவங்கள கூட எனக்கு தெரியுன்ற அளவுக்கு அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவராக இருக்கார். ஒரு சிறந்த அரசியல்வாதியாக இருந்தது மட்டுமல்ல, ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் இருந்திருக்கிறதுனால அவருக்கு அவருடைய பாணி என்பது ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
ஆனால் எங்களுடைய பொது விஷயம் என்னன்னா, மக்கள் விரோதமான இந்த மக்களுக்கு எதிரான மிகவும் அன்பாப்புலரான 4 வருடங்களிலே 40 வருடங்கள் ஆட்சி செய்திருந்தால் எவ்வளவு மக்கள் எதிர்ப்பை சம்பாதிக்கணுமோ அதை 4 வருடங்களை சம்பாதிச்சிருக்கிற முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசை எதிர்ப்பதில், அவர் இந்த திராவிட மாடல் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதில் அண்ணாமலைஜி அவர்களும் சரி நயினார்ஜி அவர்களும் சரி 2 பேருமே ஒரே மாதிரி தான் அணுகிறாங்க என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நயினார் அவர்கள் வந்து மாநில தலைவரா வந்திருக்காரு. பட் இப்போ என்னன்னா சில விஷயங்கள் வந்து சில நபர்களால சில சர்ச்சைகளை உருவாக்கப்படுது. குறிப்பா வந்து நயினார் அவர்கள் வந்து திராவிட கட்சி வந்து பயணித்து வந்த ஒரு நபர். ஆனா பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றது திராவிடத்தை ஒழிக்கிறதுக்காகவே மும்முரமா செயல்படக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல இப்போ வானதி சீனிவாசன் இருக்காங்க, இவர் நம்ம ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் சார் இருக்காரு. ஸோ இவங்களெல்லாம் தாண்டி எதுக்கு இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னா இவங்கெல்லாம் அடிப்படையிலேயே ஒரு இந்திய தேசத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள். ஆனா திராவிட கட்சியில வந்த ஒரு நபருக்கு இன்னைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், என்ன காரணம் சார்?
இந்த திரு nainarnagendran அவர்களே அவருடைய தலைமை ஏற்பு விழாவில் பேசும்பொழுது, நானும் கூட அந்த மாதிரி வந்து திராவிட சித்தாந்தத்தில் வளர்ந்ததுனால கொஞ்சம் ஆக்ரோஷமாக என்னுடைய வார்த்தைகள் எல்லாம் கூட வேறு மாதிரி என்னுடைய செயல்பாடு இருந்தது என்பது உண்மைதான். ஆனால் தேசிய இயக்கமான பாரதிய ஜனதா கட்சியில் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையை ஏற்று ஒரு அரசியல்வாதி, ஒரு பிரதமர் இப்படி கூட ஒரு நயா பைசா ஊழல் சொல்ல முடியாத ஒரு பிரதமராக தொடர்ந்து 12 வருஷம் முதலமைச்சராகவும் இப்போ ஒரு 11 வருஷம் இருக்கார். அப்போ அப்படி ஒரு தலைவர் இருக்கும் பொழுது நான் அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்த பிறகு தான், bjpக்குள்ளே வந்த பிறகு தான் bjpயினுடைய நல்ல தனித்தன்மை, bjpயினுடைய தேசத்தை பற்றி, நாட்டை பற்றி, ஊழல் இல்லாததை பற்றி பயிற்சி கொடுக்கறதுலேருந்து எல்லாம் எனக்கு தெரிஞ்சது. அதை தாண்டி bjpயினுடைய தாய் இயக்கமான ஆர்எஸ்எஸ்னுடைய அது முதல் நிலை பயிற்சியில் 7 நாளாக இருக்கட்டும், அதன் பிறகு நடந்த பயிற்சி முதலாம் ஆண்டு பயிற்சியில் 15-20 நாள் ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த பயிற்சி முகாமில் அவர் கலந்துக்கிட்ட பிறகு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அந்த பாணியை நான் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு பக்குவம் எனக்கு கிடைச்சது, எனக்குள்ளார ஒரு ஆன்ம திருப்தி கிடைச்சிது. ஸோ நான் போக வேண்டிய பாதை இதுதான் எனக்கு தெரியுது. ஆகையினால என்னுடைய இந்த இலக்கு வந்து என்னுடைய பாதை எப்படி தமிழகத்திலையும் கூட தேசியத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறத உருவாக்கி தர பொறுப்பு எனக்கு இருக்குது. அது எனக்கு அந்த ஆர்எஸ்எஸ் ஏற்படுத்தி கொடுத்தது. நான் ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவரை குறித்திய கேசவரை நாம் வணங்குவோம் அந்த பாடலை வந்து அவ்வளோ அழகாக பாடினார். அதுவே ஒரு பெரிய சிக்னல் கொடுத்துருக்கு எல்லாருக்குமே. அதை குறிப்பாக இதில் பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய தலைவர் என்பது நாம் எங்களை வந்து ஒன் அமங் ஆல், எங்கள் அனைவரும் சமமானவர்களுக்குள்ள ஒரு லீட் பண்ணுறதுக்கான ஒரு லீடரை, தலைவரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அந்த தலைவர் என்பவர் ப்ரெசைட் பண்ணுவார். அந்த மையக்குழு இருக்கும், பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கும். அந்த கமிட்டி தான் வந்து எல்லா விஷயத்தையும் டிசைட் பண்ணும். அதனால் பிரசிடென்ட் பிரெசைட்ஸ், கமிட்டி டிசைட்ஸ் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிக்கு இல்லாத ஒரு யூனிக்னஸ், தனித்துவம். நமக்கு வந்து நாடு முதல்ல, ரெண்டாவது கட்சி, மூணாவது தான் நம்ம தனித்தன்மை. அதனால அது வந்து அவர் நன்காக புரிந்து வைத்திருக்கிறார். நாங்கள் அனைவருமே நாங்கள் வந்து அவரை எங்களுடைய சொந்த சகோதரனாக, தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்து யாருக்குமே இல்லை.
ரைட். இப்போ நயினார் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாஜக அப்படின்றது என்ன காரணம்னா, தேவர் சமூக ஓட்டு, அதாவது முக்குலத்தோர் சமூகத்துக்கான ஓட்டை வந்து நம்ம எடுக்கணும். ஏன்னா அதிமுக அந்த இடத்துல கொஞ்சம் அடி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம நயினாரை உட்கார வச்சோம்னா முக்குலத்தோர் ஓட்டு நமக்கு கிடைக்கும். பிளஸ் அதிமுக கூட்டணிங்கிற அமையும் போது மற்ற சமூகங்களை கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படணும், ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணதா சொல்றாங்க. எப்படி சார் எடுத்துக்கிறது?
இங்கே தமிழ்நாடு வந்து சமூக நீதி மண், இவர் மண், அவர் மண் அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர, நம்ம 1000 உதாரணம் தெரியும். அது மறைந்த முதல்வர் ஐயா கலைஞர்லேருந்து தொடங்கி இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் உட்பட எல்லாருமே எல்லா இடத்துலையுமே வந்து சமுதாயத்தை பார்த்து தான் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான அரசியல் இயக்கம். நாம் இன்க்ளூசிவாக தான் நம்ம பார்க்குறோம். ஒரு நாடு என்று சொன்னால் நாட்டில் இருக்க அனைத்து தரப்பு மக்களும் முன்னேறணும். சப்க சாத் சப்க விகாஸ், அதுதான் வந்து அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி. இதுதான் பிரதமருடைய தாரக மந்திரம். அந்த வகையில் இதில் சமுதாயம் பார்த்து அப்படிலாம் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு எது வசதிக்கு நல்லா இருக்கும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இப்போ இருக்கிற இந்த திராவிட மாடல் மக்கள் விரோத அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு எது சரியாக இருக்கும், யார் சரியாக இருப்பார் என்பதை முடிவு செஞ்சு தான் நாம் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கிறோமே தவிர இதில் எந்த விதமான அந்த மாதிரி சமுதாய ரீதியான கணக்கு இருக்கிறதாக நான் நினைக்கல. எங்களை பொறுத்தவரையில் அனைவரும் சமம்னு நினைக்கிறோம். ஆனால் மாற்றாக திரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு தலைவரே ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொன்னார், I think Vanni அரசு நினைக்கிறேன், அவர் சொல்றாரு, ஐயா கலைஞர்கிட்ட நாங்கள் வந்து பொது தொகுதியில் நீங்க பொது தொகுதிகள்லாம் ஆசைப்படக்கூடாது தம்பி அப்படின்னு சொன்னது dmk. அவங்க இன்னைக்கு சமூக நீதின்னுவாங்க. ஒரு திமுகவினுடைய ஒரு எம்பி சொல்றாரு, இந்த பட்டியலின மக்கள்லாம் இன்னைக்கு வந்து உயர்ந்திருக்கிறாங்கன்னா அது வந்து திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொல்றாரு. சரி, இவங்களுடைய மைண்ட் செட்டு அவங்களுக்கு வந்து சமூக நீதின்னு பேசுவாங்களே தவிர, ஆனா உள்ளுக்குள்ளார அந்த சாதி அழுக்கு அவங்க எல்லாருக்கும் இருக்கு, அந்த வன்மம் இருக்கு.
புரியுது. ம்.
ஆனா வெளியில பேசும்பொழுது அந்த வேஷம் போடுறது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி அப்படி இல்லை. அனைவருக்குமான ஒரு, அது சமூக ரீதியில பிரிச்சு பார்க்கறதெல்லாம் இல்லை, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி தான் முக்கியம்னு நாம நினைக்கிறோம். அந்த வகையில திரு நயினார் அண்ணன் அவர்களை வந்து ஒரு பொருத்தமான தலைவரை தான் வந்து தேசிய தலைமை தேர்ந்தெடுக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே. இப்ப திமுக பக்கம் வந்தோம்னா, திமுக தொடர்ந்து இப்ப சமீபத்துல சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்திட்டு வராங்க. அதுவும் குறிப்பா மூத்த அமைச்சர்கள் வந்து வார்த்தை பயன்படுத்துறாங்க. இப்போ சமீபத்துல ponmudi அவர்கள் அவர் குட்டி ஸ்டோரி சொல்றேன்னு சொல்லி ஒரு கதையை ஒண்ணு சொல்றாரு. அதற்கு கடுமையான கண்டனங்கள் வருது. அதே நேரம் அவருடைய புகைப்படத்தை செருப்பால் அடித்த மாதிரி சில இது போராட்டங்கள் நடந்தது. ஆனா பாஜக தரப்புல இருந்து தனித்து பாஜக நயினாரோட தலைமையில எந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு நீங்க இருக்கீங்க, முடிவு பண்ணிருக்கீங்க?
இல்லைங்க, நாங்கள் இந்த மந்திரிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மந்திரியும் ponmudi வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி அவருடைய பேச்சு எல்லாமே ஏற்கனவே ஒரு இலவச பயணங்கள், பேருந்து பயணத்தை குறிப்பிடும் போது எல்லாம் எப்படி போறீங்க, ஓசியில் போறீங்க அப்படின்னு ஒரு நக்கலாக ஒரு அந்த உடல் மொழியே அவ்வளோ கேவலமான. ஏன்னா இது திமுக அவனுடைய டிஎன்ஏல இருக்கு, மற்றவங்களை மதிக்காதது, குறிப்பாக பெண்களை மதிக்காதது. ஒரு சகோதரி கிட்ட நீ என்னம்மா எஸ்சியம்மா அப்படின்ற மாதிரி ஒரு கேட்பாரு. இதெல்லாம் ponmudi அவர்கள் அவர் ஹேபிச்சுவலான விஷயம். அவருக்கு வந்து இதுதான் பழக்கமே.
ம்.
அதுவும் ஒரு 2 முக்கியமான ஹிந்து மதங்களை, அந்த மத சின்னங்களை இழிவுபடுத்துறதுக்கு ஒரு தரமில்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதை பண்றாரு. ஆனா இதுக்கு இவர் முதலமைச்சர் என்ன எடுத்திருக்காரு, அவர் பொறுப்புல இருந்து ஏதோ மாத்துறேன்னு. அவர் எந்த பொறுப்புல இருந்தா யாருக்குங்க தேவை? நீ மந்திரியா இருக்கிற பந்தாவில தானே, அந்த அந்தஸ்துல தானே நீ பேசிட்டு இருக்க, இவ்வளவு திமிர்த்தனமா?
ம்.
ஸோ மந்திரியை பொறுப்புல இருந்து எடுக்கிறது தான் வந்து உண்மையான தீர்வா இருக்க முடியும். பெண்களை மதிப்பவராக இருந்தா முதலமைச்சர் ஸ்டாலின் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் ponmudi அவர்களை நீக்கணும். இது ponmudi மட்டும் இல்லை, இது நிறைய உதாரணம் சொல்ல முடியும். இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக பேசுவது, அவங்க கட்சியில ஒருத்தர் இருக்காரு, sivajikrishnamurthy ஏதோ பேரு, அந்த ஆள் வந்து வாயை திறந்தா நரகல், அவ்வளோ கேவலமா பேசுவார்.
கிருஷ்ணமூர்த்தி.
3 மாசத்துக்கு ஒரு தடவை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் 3 மாசம் கட்சி மறுபடியும் சேர்த்துப்பாங்க. இது வந்து வாடிக்கையா நடக்குது. இந்த மாதிரி ஒரு ஏமாத்துற வேலையை திமுக செய்யறது வந்து தொடர்ந்து. இன்னொரு அமைச்சர் நினைக்கிறேன், ஏவா வேலு, அவரு சிவன் கோயில்லையும் விஷ்ணு கோயில்லையும் சோலிக்கே பீச்சே கேகன்னு பாட்டு போடணுமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன பேசுறாங்க இந்த அமைச்சருங்கெல்லாம்? அதாவது அதிகார மமதைன்னு சொல்றாங்க இல்லையா, கண்கூடா பார்க்கணும்னு சொன்னா அது டிஎம்கேனுடைய ஒவ்வொரு மந்திரிகளும் அவங்க பேசுறது. அதனால மிகப்பெரிய அளவில் இதுக்கான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். அதுக்காக கவர்னரெல்லாம் சந்தித்து நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். எங்கள் தலைவர் இதுக்காக நான் ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுக்க போகிறோம். பெண்களுக்கு எதிரான கட்சி திமுக, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமீபத்தில் விருகம்பாக்கத்தில் பெண் காவலுடைய அதிகாரிங்க, ஒரு கான்ஸ்டபிள், விமன் கான்ஸ்டபிள், அவங்களோட 2 பேருக்கிட்ட திமுகவுடைய இளைஞரணியை சார்ந்தவங்க யார் எதிர்த்தாப்புல இருக்காங்கன்னா அக்கா கனிமொழி தான் இருக்காங்க. அவங்க எதிர்த்தாப்புல அவங்க மீட்டிங்ல நடக்கிற விஷயம் இது. எம்எல்ஏ இருக்காரு, அது பிறகு எம்எல்ஏ போய் அந்த காவலர்கிட்ட நீங்க வந்து மனு இது புகார் மனு கொடுக்காதீங்க, எஃப்ஐஆர் போடாதீங்கன்னு சொல்றதெல்லாம் நடந்தது. திமுகவுடைய டிஎன்ஏல அவங்களுடைய இயல்புலேவே பெண்களை மதிக்காதது, பெண்களுக்கு எதிரான விஷயம். அது 3 வயது பெண்ணிலேருந்து தொடங்கி 80 வயது பெண்ணுக்கு நடக்கிற பாலியல் தொந்தரவு முதற்கொண்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு போதை மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது வந்து ரொம்ப அவலமான நிலைமை. குறிப்பாக பெண்களுக்கு ஒரே நாளில் 20 இடத்துல செயின் பறிப்பு நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா. ஆமா.
ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நேற்று பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்களுக்குள்ளார வந்து வன்மம் இருக்குது. அவர்கள் யூடியூப்பை பார்த்து நாங்கள் வந்து வெட்டினேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து மோசமாக இருக்குது. இது எல்லாமே இந்த திராவிட மாடல் அரசனுடைய அலங்கோலம் தான். எதை சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுக்காம லியோனி மாதிரி ஆளுங்களெல்லாம் பாடத்திட்டத்தில் போய் சேர்த்து வச்சுக்கிட்டு அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கேவலமாக ரெட்டை அர்த்தத்தில் பேசக்கூடிய sivajikrishnamurthy மாதிரி ஒரு ஆள், அவரெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்தா பாடநூல் கழகத்தில் பொறுப்பாக இருந்தால் இந்த லட்சணத்தில் தான் இந்த திமுக அரசாங்கம் இருக்கும். அதனால் எங்களுடைய போராட்டம், தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணி கட்சியான அதிமுகவுடன் இணைந்து பெரிய அளவில் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆமா. நயினார் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயத்த கோட் பண்றாரு. எங்க பார்த்த சன் டிவி அப்படின்னு ஒரு விஷயத்த கோட் பண்ணாரு. அவருடைய அந்த தொனி, அதாவது பிரஸ்ஸ வந்து அணுகிற தொனியே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? இது எப்படி மக்கள்கிட்ட எடுபடும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அண்ணாமலை ரொம்ப ஆக்ரோஷமா அக்ரெசிவா இருந்த ஒரு நபர். இவர் ரொம்ப சாஃப்டா போறாருல, இது எப்படி நம்ம பாக்குறது?
இல்லைங்க, அவர் கேட்ட விஷயம் கண்டென்ட் தான் நம்ம முக்கியம்.
ம்.
இப்போ அவர் என்ன சொன்னார், சன் டிவி நீங்கள் ஒரு 4 கோடி ரூபாய் ஏதோ ஒரு பணம் எங்கேயோ பிடிச்சதுக்காக என்னுடைய பேரை வந்து திரும்ப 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 இது nainarnagendran தொடர்பு படுத்தி நீங்கள் ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு ponmudi பேசுகிறாரு, இவ்வளவு கேவலமாக பேசுகிறாரு, பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசுகிறாரு.
ம்.
அவர்கள் வீட்டிலையும் பெண் இருக்கு, அவர்கள் வீட்லேயும் மனைவி இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்காங்களே, அவரை வச்சு இவ்வளோ மோசமாக பேசுகிற ponmudiயை பற்றி ஏன் நீங்கள் விவாதம் நடத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப ஃப்ளாஷ் நியூஸ் போட மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்கள் என்ன ஊடக தர்மம் இருக்குது? அப்போ நீங்கள் ஒரு சாராக நடத்துறது வந்து அது ஊடக தர்மமா?
ம்.
அதனால சன் டிவி வாங்க நீங்கள் போடுங்கன்னு சொல்றாரு. அதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
அவருடைய பாணியில் அவர் சொல்றாரு.
ரைட். இப்போ ஒரு சின்ன கேள்வி சார். இந்த 4.5 வருஷம் ஆட்சியில நீங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க, திமுக ஆட்சியில. உங்களுக்கு பிடித்த சிறந்த துறைன்னு ஏதாவது ஒரு துறை சொல்ல முடியும்? இந்த துறை இந்த திமுக ஆட்சி நல்லா இயங்குதுப்பா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு.
இல்லை, அதுல வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் வந்து எந்த குறையும் வைக்கல.
ம்.
அவர் எந்த துறையும் விட்டு வைக்கல. எந்த துறையுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல. ஏன்னா அவங்க சொன்ன இத்தனை வாக்குறுதியை நான் நிறைவேற்றிட்டேன், 520 வாக்குறுதியில் 500 வாக்குறுதிக்கு மேலே நிறைவேற்றிட்டேன். ஒன்றை கூட நிறைவேற்றலைங்க. ஏதாவது முதல் கையெழுத்தே நீட்டு நடந்ததா?
ம்.
முதல் கையெழுத்து இப்போ 4.5 வருஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுவாங்களா? நேற்றுக்கு என்ன ஃபேர் டீலிமிட்டேஷன், அப்புறம் ஹிந்தி திணிப்பு, எங்க இருக்கு இதெல்லாம் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்குறோம்.
இல்ல, இப்பதான் மாநில சுயாட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, திடீர்னு மாநில சுயாட்சி 51 வருஷமா கோமால இருந்துட்டு, அந்த செலக்டிவ் அம்னீஷியால இருந்துட்டு மாநில சுயாட்சி நேத்திக்கு கொண்டு வராரு.
ஆமா.
அதுக்கு அதை விட கொடுமை என்னன்னா, அமைச்சர் துரைமுருகன் உங்க அப்பா வந்து போட்டாரு, அப்புறம் நீங்க 50 வருஷம் கழிச்சு புள்ள போடுறீங்க, இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு பேரன் வந்து udhayanidhi கூட வந்து தீர்மானம் போடுவாருன்னு. அப்ப என்னன்னா இவங்க தீர்மானம் போட்டுட்டே இருக்கிறதா இவங்க வேலை.
ம்.
ஸோ இது எந்த துறை, ஒரு துறை இல்லாமல் எந்த துறையிலுமே வந்து சிறப்பாக செயல்படுதுன்னு ஒரு துறை கூட சொல்ல முடியாத ஒரு மோசமான ஆட்சி தான் வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. ஒரு துறையில ஒரு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. உலகத்திலே தமிழ்நாட்டில் இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கின 4.5 வருஷத்துல 10 வருஷத்துல வாங்கின கடனை 4 வருஷத்துல வாங்கி நம்பர் 1 மாநிலமா, கடன்கார மாநிலமா மாத்திருக்காரு. அதுல ரொம்ப சாதனை பண்ணியிருக்காரு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின்.
ரைட்டு. இப்போ சமீபத்துல ஆராசா அவர்கள் சொல்றாரு, நம்ம கரவெட்டி கட்டின நபர்கள் யாரும் திருநீர் வைக்காதீங்க, பொட்டு வைக்காதீங்க, சங்கிகளுக்கும் நமக்கும் வித்தியாசம் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த கேள்வி வந்து sekarbabu அவர்கள்ட்ட கேட்கப்படுது. உடனே அவர் சொல்றாரு, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அப்படி எதுவும் சொல்லலை அப்படின்னு அவர் சொல்றாரு. திடீர்னு மறுநாளே சட்டமன்றத்துல எங்க திரும்பினாலும் ஆன்மீக கோஷங்கள் தான் தமிழ்நாட்டில் எழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆன்மீக ஆட்சி தான் நடக்குதுன்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இந்த முரண்பாடு எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆளுநர் ஜெய் ஸ்ரீராம் சொன்னா தவறு, ஆனா இவங்க மட்டும் ஆன்மீக ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதுதாங்க, இது வந்து எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி முருகர் உலகத் தமிழருக்குன்னா முருகர் மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் நீ வந்து கோயிலுடைய சொத்தை கொள்ளையடிக்கிறவங்கன்னு சொன்னால் அதை வந்து ஒரு துரும்பு கூட கிள்ளி போகிறதுக்கு பொறுப்பு உனக்கு வந்து துப்பு இல்லை. கேட்டால் நான் அவ்வளோ நிலத்தை எடுத்துட்டேன், அதை எல்லாம் யாரு ஆக்கிரமிப்பை வச்சுருந்தான்? நீ வந்து மீட்டு இருக்கிறது கொஞ்சோண்டு, ஏன்னா இருக்கிறது வந்து கடல் அளவு இடம் எவ்வளோ இருந்தது அந்த காலத்தில், எவ்வளோ பேருக்கு கோயிலுக்கு கொடுத்தாங்க. கோயில் சொத்தெல்லாம் கபலீகரம் பண்ணிட்டு நான் ஏதோ கொஞ்சோண்டு நான் கும்பாபிஷேகம் பண்ண, அது உன் வேலையே இல்லையே. அறநிலைத்துறை வேலை வந்து அதில் இருக்கிற கணக்கு வழக்கு பார்க்கறது கோயிலுக்கு வெளியிலேருந்து தான் நீ பார்க்கணும். நீ என்னமோ பெரிய இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் மாதிரி மோசமான ஒரு அமைச்சர்னு சொன்னா அது sekarbabu தான். இவர் ஹிந்து அறநிலைத்துறை பொட்டு வச்சுக்கிட்டாருன்னு சொன்னா இவர் வந்து அறநிலைத்துறையை மதிக்கிறாருன்னு அர்த்தமா? இவர் போய் அல்லோலியான்றாரு. நான் வந்து கிறிஸ்துவன் udhayanidhi ஸ்டாலின் சொன்னா அந்த இடத்துல போய் இவர் அல்லோலியா அல்லோலியான்னு கூட்டுறாரு. நீ அல்லோலியான்னு சொல்றவன் நீ எப்படி ஹிந்துவா இருக்க முடியும்? நீ எப்படி நீ அவன் சொல்றானாங்க, ஒரு கிறிஸ்துவன் யாராவது வந்து ஒரு முஸ்லீம் யாராவது வந்து
மத நல்லிணக்கத்தை தானே சார் முன்னெடுக்கிறாங்க.
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா யாராவது சொல்ல முடியுமா? பார்த்துருக்கீங்களா? ஓம் நம சிவாய யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல. இல்ல.
அதனால யாரு நீ யாரையும் ஏமாத்துறீங்க இந்த மத நல்லிணக்கம் இது எல்லாமே. இன்னைக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆரம்பிக்கிறீங்க. இது மாதிரி அவர் பேர் என்ன, ராசா, அந்த ஆள் பேசுற விஷம் இருக்கிற அவரு சொல்றாரு, சரி ஒரு ஹிந்து வந்து பொட்டு வச்சுட்டு போனா அது சங்கி மாதிரி தெரியுதுன்னு. அப்ப அதே சிறுபான்மை பிரிவில் இருக்காரு இல்லையா, திமுகவில் இருக்கிற சாதிக்கு இருக்காரு, அப்பா நீ குல்லா வச்சுட்டு போவாத, பார்த்தா வெடிகுண்டு வைக்கிற மாதிரியே இருக்குது, நீ குல்லா வச்சுட்டு போவாத.
சரி, என்ன சார்?
இல்லைங்க நியாயத்தை சொல்றேன், அப்படி ஒரு வார்த்தை சொல்லி நீ அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுப்பா, பேண்ட் சட்டை போட்டுன்னு வா, குல்லா வச்சுட்டு போனா உன்னை பார்த்தா பயங்கரவாதியா நினைச்சுப்பான், அவனுக்கு இவனுக்கு வித்தியாசம் இல்லைன்னு சொல்லுவாரா? சொல்லுவாரான்னு நான் கேட்கிறேன். அது நியாயம் இல்லை.
இல்ல சார். நம்மளே இப்ப
சொல்லுவாரா நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஹிந்துன்னு சொன்னா அவ்வளோ இலக்காரமா இருக்கு, இந்து ஓட்டு வேணான்னு போய் நீலகிரியில சொல்லுன்னு சொல்றேன் நான். இதே அந்த பெண்களை இழிவுபடுத்துறது, மத ரீதியில பெண்களை இழிவுபடுத்துறது, மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்துறது இந்த ஆர் ராசாவுடைய வாடிக்கை. இன்னும் ஒரு விஷயம் நான் கேட்கிறேன் இந்த தொலைக்காட்சி விவாதம் மூலமாக, ஆர் ராசா ஒரு கிறிஸ்துவர், அவர் எப்படி ஹிந்து மதத்தை பத்தி நம்பிக்கை அவர் வந்து அவர் கிண்டல் பண்ணலாம், அவர் எப்படி கேலி பண்ணலாம்னு கேட்கிறேன். என்ன உரிமை இருக்கு அவருக்கு? அவர் மனைவி வந்து கிறிஸ்துவ முறைப்படி நல்லடக்கம் பண்ணாரு, அப்ப அவருக்கு என்ன உரிமை இருக்கு? அவர் கிறிஸ்துவ மதத்துல இருக்க பிரச்சனையை அவர் வேணா பேசலாம். அதனால இதெல்லாம் ஏமாத்து வேலை, இவர்களுக்கு ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இவரே தானே சொல்றாரு சனாதனத்தை ஒழிச்சிருவோம், ஒன்று டெங்கு மாதிரி மலேரியா மாதிரி கொசு மாதிரி ஒழிக்கணும்னு சொல்றவர் தானே udhayanidhi ஸ்டாலின். அவர் கூட இருந்தவர் தானே இன்னைக்கு sekarbabu, அல்லோலியா sekarbabu. அவர் எப்படி சனாதனத்தை இது வந்து ஆன்மீக அரசுன்னு சொல்ல முடியும்? ஆன்மீக விரோத அரசுன்னு நாங்க சொல்றோம்.
இல்ல சார், மக்களுடைய வரி பணம் அப்படின்றத தாண்டி மக்கள் ஒரு நம்பிக்கை அடிப்படையில காணிக்கை கொடுக்குறாங்க. அந்த காணிக்கை வந்து இப்ப நம்ம பாதுகாக்கப்படணும், அங்க இருக்கிற கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும்னா அது அரசு கட்டுப்பாட்டுல இருந்தா தான் முடியும். அதை தானே திமுக பண்றாங்க.
ஏங்க பழனியில எவ்வளவு பெரிய இப்ப நடந்தது விசேஷம் நடந்தது, அதுல ஏதாவது அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்களா? திருச்செந்தூர்ல அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடந்தது, அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்களா? அங்க வந்து பௌர்ணமி அன்னைக்கு இந்து மக்கள்லாம் போயிட்டு அந்த திருச்செந்தூர் கடற்கரையில தங்கணும்னு சொல்லி ஒரு முடிவு அது காலங்காலமா இருக்கு. அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி விரட்டி அடிக்கிறீங்க. நீ என்ன ஆன்மீக அரசுன்னு கேட்கிற? நீ வந்து இந்து நம்பிக்கைகளை சிதைக்கிற. இந்துக்கள் வந்து கோயில்ல வந்து போராடினானா கோயில்ல சேர்ந்தாதான் அவங்க ஒற்றுமை ஆவாங்கன்னு சொல்லி கோயிலினுடைய எல்லா சொத்துக்களையும் நீ அபகரிக்கிறீங்க. கோயிலுக்கான அடிப்படை வசதி அவர்களுக்கு வராங்கல்ல, நீ ஸ்பெஷல் தரிசனம் எல்லாம் கொடுக்குற 1000 ரூபா 500 ரூபா வாங்கிட்டு டோக்கன் கொடுக்குறீங்கல்ல, அடிப்படை வசதியை பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? கடவுளுக்கு முன்னாடி அனைவரும் சமம் தானே. நாங்க அதான் சொல்றோம், நீ இந்து மதத்துல இருந்து கோயில்ல இருந்து நீங்க வெளியில போங்கன்றோம். நாங்க வந்தா முதல் விஷயம் இந்த இந்து மத அறநிலையத்துறையே இருக்காதுன்னு சொல்றோம் நாங்க.
ஓகே. அப்ப அதிமுக தலைமையில தான் ஆட்சிக்கு நீங்க வர போறீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அறநிலைத்துறையே எடுத்துருவாங்களா? நீங்க கோரிக்கை வைப்பீங்களா?
நாங்க நிச்சயமா கோரிக்கை வைப்போம். இந்து கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்த தனிச்சு அதை சமுதாயத்துல பெரியவங்க இருக்காங்க, இந்து மதத்திலே நிறைய தனவந்தர்கள் இருக்காங்க, அடுத்தவங்களுக்காக சொத்து ஆசைப்படாதவங்க இருக்காங்க. நாட்டிற்காக கடவுளுக்காக அவர்கள் சொத்தை கொடுக்கக்கூடிய, பராமரிக்கக்கூடிய ரொம்ப நேர்மையான தலைவருங்க இருக்காங்க. அவர்கள் கையில இந்த அறநிலையத்துறையை, ஆலயங்களை ஒப்படைச்சணும், அவங்க நிர்வாகம் பண்ணணும். அதுல அரசாங்கத்துக்கு வேலை இல்லைன்னு தான் நாங்க நினைக்கிறோம். அது நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அதை செய்வோம்.
புரியுது சார். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான கூட்டணியை மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னு. திமுக விரட்டி அடிப்பாங்களா இல்லை மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்களா என்ன எங்கும் பொறுத்து பார்ப்போம். எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக சிறப்பு பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.